இது செகண்ட் பார்ட் பிரியமானவர்களே, இதை கொஞ்சம் கவனமா பாருங்க. இந்த சாயலில் இருக்கிற இந்த சரீரத்துக்குள்ளாக புக முடியாது என்று நான் உங்களுக்கு காண்பித்தேன். அப்படி என்றால் அவர் என்ன செய்ய வேண்டும் என்று, எப்படி இந்த மண்ணின் சாயலுக்குள் அவர் ஜீவனை விட்டாரோ அதே போல மீண்டும் அவர் சொந்த சரீரத்துக்குள்ளாக தான் வர முடியும். அவர் சிருஷ்டிக்க வேண்டும். கவனிங்கள் பிரியமான தேவ ஜனமே, ரோமருக்கு பவுல் எழுதுகிறதை நீங்க கவனித்தீர்களா? 8ஆம் அதிகாரத்தில் தேவன் செய்யக்கூடாததை செய்ததாக பவுல் பேசுகிறார். நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு காரணத்தினாலே ஆவிக்குள்ளாக நீங்கள் நடந்தீர்கள்னா ஆக்கினை தீர்ப்பு இல்லை, மாமிசத்தின்படி நடந்தால் உங்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு உண்டு என்று 8ஆம் அதிகாரத்தில், நான் வேதத்தை படிக்க முடியாது, என் நேரம் இல்லை. அதனாலே அந்த இடத்துல அவர் பேசுகிறதை கவனிக்கும் பொழுது அவர் வரக்கூடாத வழியிலே வருவதாக சொன்னாலும் கூட அவர் சிருஷ்டிக்கப்பட்ட தேவன் என்பதை நீங்கள் சற்று கவனிக்க வேண்டும். இப்பொழுது கவனிங்க, அதே தேவன் இன்னொரு பாத்திரத்துக்குள்ளாக வருகிறார். இப்பொழுது மண்ணின் சாயல் அல்ல, இது மரியாள் என்று சொல்லப்படுகிற ஒரு ஸ்திரீ. கவனிங்கள், என்ன, இந்த ஸ்திரீனுடைய பிண்டத்தை தேவன் வாடகைக்கு எடுக்கிறார். இந்த ஸ்திரீனுடைய பிண்டத்தை என்ன செய்கிறார் கவனிங்கள். இங்கே மண்ணின் சாயலிலே தன் ஜீவனை ஊதினது போல இந்த இடத்துல என்ன செய்கிறார் என்றால், ஆவிக்குரிய பிரகாரமாக இங்கே இன சேர்க்கையிலே இவர்கள் விழுந்து போனார்கள். சர்பத்தோட இன சேர்க்கையிலே விழுந்து போனார்கள். இங்க அப்படி அல்ல, கவனிக்க வேண்டும். ஆவியிலே ஒரு கர்ப்பத்தை உருவாக்கி அந்த கர்ப்பத்துக்குள்ளாக இவர் வார்த்தையாக உள்ளே பிரவேசிக்கிறார். அவர் என்ன? வார்த்தை. வார்த்தை ஆவியாய் இருக்கிறது. சற்றே கவனிக்க வேண்டும். ஒரு வெளிச்சம் உண்டாக கடவுது நீங்க சொன்னாக்கா இந்த சூரியன் வெளிச்சத்தை உண்டாக்குறதுக்கு இங்கே கடந்து போகுது என்றால் அது வார்த்தை. அவர் அல்ல, அவர் வார்த்தை எத்தனை வருஷ காலம் ஆனாலும் அது உருவாக்கி தீர வேண்டும். இப்பொழுது கவனிங்க, இப்பொழுது மனித அதாவது மாமிச சரீரமாகிய ஏவாளுடைய விசுவாசத்துக்குள்ளாக, சாரி, மரியாளுடைய விசுவாசத்துக்குள்ளாக தேவன் என்ன செய்கிறார் என்றால் ஒரு கருவை உருவாக்கி அந்த கருவுக்குள்ளாக வார்த்தையாக அவர் பிரதிபலித்து அவர் வெளியே வருகிறார். இவர் இயேசு கிறிஸ்துவாக வெளியே வருகிறார். இப்பொழுது கவனிங்கள், இவர் யார்? இயேசு. இப்பொழுது கவனிங்கள், இந்த சரீரமானது எந்த எதற்கு எப்படி வந்த சரீரம் இது? இது இன சேர்க்கையில வந்த சரீரம் அல்ல, மண்ணினாலே உருவாக்கப்பட்ட சரீரம் அல்ல. நல்லா கவனிக்க வேண்டும். இந்த சரீரத்துக்குள் இருக்கிற ஆவி இங்கே இருந்து நேரடியா இங்கே, அதாவது நேரா வர முடியாமல் இங்கே வந்து இங்கே வந்தது. இப்பொழுது இங்கே இருக்கிற ஆவியானது தான் பிரியமானவர்களே பரிசுத்த ஆவி.
பரிசுத்த ஆவி எங்கிருந்து? இந்த இயேசுனுடைய சரீரம் அவர் ஜீவனை விட்ட பின்புதான் பரிசுத்த ஆவி வந்தது. அவர் உயிரோடு இருக்கும் பொழுது பரிசுத்த ஆவி கொடுக்கப்படவில்லை என்று வேதம் லூக்காவில நமக்கு சொல்லப்படுது. இந்த பரிசுத்த ஆவியானவர் கூட நேரா ஒரு மனிதனுக்குள்ளாக வரலையா? நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க வரங்களின் மூலமாக தான் தேவன் கிரியை செய்தாரே அன்றி உங்கள் மேலாக அப்படியே பரிசுத்தாவி வந்து உட்காரலையா? வர முடியாதையா. எப்பொழுது உங்கள் சரீரமானது இனச்சேர்க்கையில புகுந்ததோ, எப்பொழுது நீங்கள் சரீரம் இனச்சேர்க்கையில பிறந்ததோ, அந்த இனச்சேர்க்கையில பிறந்த அந்த சரீரத்துக்குள்ளாக எந்த வழியிலும் அவர் நிச்சயமாக வரவே முடியாது. இது உங்களுக்கு தெரியுமா? நிச்சயமாக வர முடியாது. ஏனென்றால் அந்த சரீரத்தின் வழியாக வருவதற்கு தேவன் விருப்பம் கிடையாது. அதனால பிரியமான தேவஜனமே, இங்கே வரும்பொழுது அது நீங்கள் ஏற்கனவே நான் செய்தியிலே பேசியிருப்பதை நீங்கள் ஒவ்வொரு செய்தியாக பார்த்தால் அதற்குண்டான ரகசியங்கள் உங்களுக்கு நன்றாக தெரியும். இப்பொழுது ஒருவேளை அவர் உங்களுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்க வேண்டும் என்றால் அந்த வரத்தில் ஒரு பங்கை உங்களுக்கு கொடுக்கிறார். 9 வரங்கள் இருக்கிறதே, அந்த வரத்தை உங்களுக்கு கொடுத்து அந்த வரத்தின் மூலமாக மக்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை வெளிப்படுத்தும்படியாக அவர் செய்கிறார். ஒருவேளை பிசாசை துரத்தலாம், அற்புத அடையாளங்கள் செய்யலாம், வார்த்தையை பிரசங்கிப்பதற்குண்டான அதிகாரத்தை பெறலாம். எவ்வளவோ காரியங்கள் அந்த ஒன்பது கனிகளினாலே கிடைக்க, அந்த வரங்களினாலே கிடைக்கிற ஒவ்வொன்றும் நமக்கு மக்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக தன் சரீரத்தில் பரிசுத்த ஆவி பெறுவதற்குண்டான வழியை உண்டு பண்ணி உன் சரீரம் விடும் பொழுதுதான் உனக்குள்ளாக இருக்கிற ஆவியானது பரிசுத்த ஆவியை பெறும். அதனால பிரியமான தேவஜனமே, இப்பொழுது நீங்கள் தேவனுடைய ஆவியை பெற்றீர்களா அல்லது பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா? இப்பொழுது புரிந்து கொள்ளுங்கள், தேவனுடைய ஆவியை ஒருவனும் பெற முடியாது. ஆனால் பரிசுத்த ஆவியை நிச்சயமாக வரத்தை பெற முடியும். முழுமையாக பரிசுத்த ஆவி மேலே வந்தார், நான் ஊதுன ஊந்துட்டாரு, கையை தூக்குன இதெல்லாம் நம்புறவன் நான் கிடையாது. வேதமா அப்படி கிடையாது. அதனால பிரியமான தேவஜனமே, இந்த இரண்டு செய்தியும் பாருங்கள். அடுத்தது நிறைய வெளிப்பாடு, உங்களுக்கு நிறைய செய்திகள் வெளியே வரும், அநேக ரகசியங்களும் வரும்.